என்ன பாஸ் பாஸ் பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காரு.
பயங்கர திங்கில் என்ன பாஸ் பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அதான் இன்னைக்கு என்ன சமைக்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன்.
இன்னைக்கு நம்ம செய்ய போறது மதுரை ஸ்டைல தரமான நாட்டுக்கோழி குழம்பு.
அருமை
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
அருமை.
எங்களுக்கு சமைக்க
எங்களுக்கு தெரியாது.
கோழி வெட்டுறோம், கறி சமைச்சு சாப்பிட போறோம்.
சாப்பிட போகிறோம்.
ஆமா,
அருமை.
டக்குன்னு சமைச்சிட்டு கோழியை தூக்குங்க, கோழியை பிடிங்க.
டக்குனு சமைங்க.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி எடுத்து நல்லா வாட்டிட்டு அதை வந்து மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து அழகாக இதை கட் பண்ணிடலாம்.
நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இன்னைக்கு என்னங்க ரெடி பண்ணிட்டுருக்கோம்.
சொல்லுங்க ப்ரோ. ஓகே,
இன்னைக்கு லெக் பீஸ் தான் நமக்கு.
இன்னைக்கு லெக் பீஸு.
தலை எப்பயும் தலை தானே கேட்பாரு, இப்போ நீங்கள் நான் லெக் பீஸ் போயிட்டாரு.
அதில் போன டைம் அதான் நான் தலைன்னீங்க, இந்த டைம் வந்து லெக் பீஸ். அவர் உஷாராயிட்டார். இந்த டைம் இதில் வந்து தலையை நம்ம வெட்டி போட்டோம் கீழே.
அதனாலயா
என்ன பாஸ் நல்லா உட்காருங்க, ஏன் இப்படி உட்காருங்க,
சொல்லுங்க பாஸ். உட்கார முடியல பாஸ்,
கால் வலிக்குது.
தலைவலி.
இந்த மாதிரி சமணங்கால் போட்டு டெய்லி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து நிமிஷமாவது உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் வீட்டில்.
ஆமாங்க பாஸ், இனிமேல் வீட்டில் சோப்பெல்லாம் தூக்கிட்டு உட்காந்து ரெண்டு தான்.
ஆ, நீங்கள் சோஃபாலாம் தூக்கிட்டு உட்கார வேணாம். நீங்கள் சோஃபா ஓரத்தில் தள்ளி விட்டு நீங்கள் மட்டும் உட்காருங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணோம்னா
பாத்திரம் காஞ்சிருச்சு,
ஐயா நல்லெண்ணெய் ஊற்றிடலாமா?
நல்லா காஞ்சிருச்சு.
கடுகு போட்டுடலாம். காஞ்ச மிளகா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம்,
மிளகா,
கருவேப்பிலை.
வெங்காயம் பெரிய வெங்காயம்லாம் நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு.
ஆ, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாமா?
போடுங்க. ஆ ப்ரோ தக்காளி வரட்டும்.
போட்டுடலாமா?
ம் தக்காளி போட்டு நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் மசாலா போட்டு.
ப்ரோ மஞ்சள் தூள்,
ஓகே, அடுத்து எல்லாம் லைனாக ஒன்று ஒன்றா போட்டு விடுங்க, டக்கு டக்கு டக்குன்னு.
மல்லித்தூள், மிளகாய்த்தூள்.
மிளகுத்தூள், சோம்பு, சீரகத்தூள்,
என்ன பாஸு, என்ன தென்னை மட்டை வச்சு கிண்டிட்டு இருக்கீங்க?
சொல்லுங்க. நீங்கள் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுறது வந்து மதுரை ஸ்டைல் நாட்டுக்கோழி குழம்பு.
ஆ,
அதுக்கு வந்து தென்னை மட்டையில் வச்சு நம்ம மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வரும்னு எங்கள் பாட்டி சொன்னாங்க.
ஆஹா, not
அதுக்காக வந்து இன்றைக்கி ஒரு தென்னை மட்டையை உடச்சி நம்ம இதுக்காகவே பண்ணிக்கிட்டு இருக்கோம். லாஸ்ட்டாக டேஸ்ட்டை பார்த்துட்டு பாட்டிட்டு போய் பேசிக்குவோம்.
ஆஹா, நாட்டுக்கோழி தென்னை மட்டை சூப்பர்.
ஆமாம், தண்ணியை தூக்கிட்டு வாங்க, தண்ணியை தூக்கிட்டு வாங்க.
தண்ணி தேவையான அளவு.
கல்லுப்பு.
ராகத்தில் பாட போகிறேன்.
இது கலாரி ராகத்துல.
என் செய்ய ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுவது வயக்காட்டில், உயரும் முன்மதிப்பு அயல்நாட்டில்.
அருமையாக வந்திருக்கு. வாங்க கொத்தமல்லி போட்டு ஃபினிஷ் பண்ணலாமா?
கொத்தமல்லி ரெடி ஆயிடுச்சு. வணக்கம் வணக்கம். அப்படியே மல்லித்தலையை போட்டு
ஆஹா, நல்லா வாசனை அருமையாக இருக்குல்ல?
ம் கிரேவி சூப்பராக இருந்திருக்கு. நல்லா திக்காக இருக்குது. சாப்பாட்டுக்கு செம்மையாக இருக்கும். இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
ஆஹா
ஐயா கேட்டாங்க தொட்டை பீஸ் கால் பீஸ் வந்துருச்சு.
ஆஹா, அருமையான மனம். எனக்கு தொடபீஸ் அருமை
ஐயா பாருங்க.
அருமையாக வந்து நாட்டுக்கோழி குழம்பு வந்து இன்றைக்கி நம்ம சமைச்சு முடிச்சாச்சு. அதை வந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
ம் செமையாக இருக்குது.
ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. தொடர்ந்து வந்து நம்ம சேனலுக்கு வந்து நிறைய பேர் நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
கப்பை ஒரு கடி கடிங்க அப்படியே.
லவ் அண்ட் லவ் நிறைய பண்ணுறீங்க. இன்னும் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். Thank you.
Thank you. ரொம்ப அருமையாக இருக்குது.
அருமை.
சூப்பராக இருக்கு.
சூப்பர்.
சூப்பர்.